Praise the Lord. கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்ற இறை வார்த்தையை தியானித்து வரும் இந்த நாட்களில் இன்றைய நாளின் தியான பகுதியாக நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை தியானிப்போம். கர்த்தரின் கண்கள் எவ்விடத்திலுமிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கின்றது. இந்த இறை வார்த்தையில் கர்த்தருடைய கண்களுக்கு மறைவானது எதுவும் இல்லை. மனிதர்களுடைய எல்லா செயல்களும் கர்த்தருடைய கண்களுக்கு வெளியரங்கமாயிருக்கிறது என்பதாய் கூறப்படுகின்றது. இந்த நிகழ்வினை நாம் வேதத்தின் அடிப்படையில் தியானிப்போமானால் ஆதி ஆகமம் நான்காம் அதிகாரத்தில் ஆதாம் ஏவாள் இவர்களுடைய மகன்கள் காயின் ஆபேல். ஆபேல் ஆடு மேய்த்து கொண்டிருக்கின்றார். காயின் காய்கறி பயிரிடுபவனாக இருக்கின்றான். ஆபேல் தன்னுடைய காணிக்கையில் சிறந்ததை முதன்மையானதை கடவுளுக்கு படைக்கின்றான். ஆண்டவர் அந்த காணிக்கையை ஆசீர்வதிக்கின்றார். காயினுடைய காணிக்கையில் கர்த்தர் பிரியப்படவில்லை. இதனை காண்கின்ற காயின் எரிச்சலடைகின்றார். ஆபேலை கொலை செய்கின்றார். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரன் ஆபேல் எங்கே என கேட்கின்றார். காயினோ, நான் அறியேனே என்கின்றார். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனுடைய இரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகின்றது என்பதாய் பதில் கொடுக்கின்றார். கர்த்தர் காயினுக்கு சாபத்தை கொடுக்கின்றார். பூமியில் நீ அலைந்து திரிவாய் என்பதாய் அவனுக்கு சாபம் கொடுக்கப்படுகின்றது. இங்கு கர்த்தர் இரண்டு மனிதர்களுடைய செயல்களையும் பார்க்கின்றார். காயினுடைய செயல்கள், ஆபேலின் செயல்கள். கர்த்தருடைய கண்களில் எல்லாமே திறந்தவையாய் வெளியரங்கமாய் இருப்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்தில் பார்ப்போமானால், மனிதன் பூமியில் பலுகி பெருக தொடங்குகின்றான். பூமியை நிரப்புகின்றான். பாவம் பெருகுகின்றது. பூமி சீர்கெட்டதாய் மாறுகின்றது. கடவுள் மனிதனை படைத்ததற்காக மனஸ்தாபப்படுகின்றார். நோவா என்கிற ஒரு நீதிமான் அங்கு இருக்கின்றார். கர்த்தருடைய கண்களில் அவருக்கு கிருபை கிடைக்கின்றது. இந்த உலகத்தை அழிக்க வேண்டும் என கடவுள் நினைக்கும் பொழுது அந்த நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கின்றது. உலகத்தை அழிக்க நாற்பது நாட்கள் இடைவிடாது மழை வருகிறது. இந்த உலகம் அழிவை நோக்கி செல்லுகின்றது. நோவா என்கிற நீதிமான் பேழையின் வழியாய் காப்பாற்றப்படுகின்றார். இங்கும் தீமையில் வாழ்ந்த மக்கள் எல்லோரும் அழிக்கப்படுகின்றார்கள். நீதிமானாயிருந்த நோவாவோ ஒரு பேழை வழியாய் காப்பாற்றப்படுவதை நாம் பார்க்கின்றோம்.
அடுத்ததாக ஆதியாகமம் பதினெட்டு பத்தொன்பது அதிகாரங்களை நாம் தியானிக்கும் பொழுது இங்கு சோதோம் கொமோரா என்ற பட்டணம், இந்த பட்டணத்தில் மக்கள் மிகவும் தீமையானதை செய்து தங்கள் வாழ்வை தீமையான வழியிலே அழித்து கொண்டிருந்தார்கள். இதை கர்த்தர் பார்க்கின்றார். இந்த பட்டணத்தை அழிக்க வேண்டும் என தீர்மானிக்கின்றார். ஆபிரகாமோடு அதை தெரிவிக்கின்றார், இந்த பட்டணத்தை அழிக்கப் போவதாய். இங்கு ஆபிரகாமின் சகோதரர் லோத்தின் குடும்பத்தை காப்பாற்றுகின்றார். அந்த பட்டணத்தையோ நெருப்பாலே அந்த பட்டணத்தை அழித்து போடுகின்றார். இதே போலத்தான் இன்னைக்கு அமெரிக்க தேசத்தில் நெருப்பால் அழிக்கப்பட்டதை நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். அங்கு கூட கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்த எத்தனையோ குடும்பங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றது. கர்த்தருடைய கண்கள் எல்லாவற்றையும் நோக்கி பார்க்கின்றது. இந்த வேளையில் கூட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நமக்கு கூட கர்த்தர் கொடுக்கின்ற எச்சரிப்பு என்னவென்றால், கர்த்தருக்கு பயந்து தீமையை விலக்கி நாம் கர்த்தரையே நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தர் காலம் தாழ்த்துவதாக நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் காலம் தாழ்த்துவது யாரும் கெட்டு போகக்கூடாது. எல்லோரும் மனம் திரும்பி கர்த்தருக்கு பயந்து நன்மையானதை செய்து ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்பதாய் கர்த்தருடைய காலம் தாழ்த்துதல் இருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் கர்த்தருக்கு பயந்து தீமையை விலக்கி ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆமேன். ஹல்லேலூயா.